Astro Voice Tamil சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மிதுன ராசிக்காரங்களுக்கு February 2026 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். இது வெறும் மாச கணிப்பு இல்லைங்க, ஒரு பெரிய கம்பேக் கொடுக்க போறீங்க, ஒரு ராஜயோக காலம்னே சொல்லலாம். வாங்க, இதுல என்னென்ன இருக்குன்னு டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த கணிப்போட முக்கியமான வாக்குறுதி என்னன்னு பாத்துரலாம். என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ராஜயோக காலமா இருக்க போதாம். அதாவது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகுதுன்னு அர்த்தம்.
இத கேட்ட உடனே கொஞ்ச நாளா கஷ்டத்துல இருக்கிற உங்களுக்கு நிஜமாவா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாம். அது ரொம்ப இயல்புதான். ஆனா இந்த கணிப்பு ஏன் இவ்ளோ உறுதியா சொல்லப்படுது? இந்த ஒரு மாசம் மட்டும் எப்படி ஒரு பெரிய திருப்புமுனையா அமையப் போகுது? அதற்கான காரணங்களை தான் நாம இப்போ ஒன்னொன்னா பார்க்க போறோம்.
சரி, இந்த மாற்றத்தோட முதல் படி என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த மாற்றத்துக்கான முக்கியமான காரணம் இதுதாங்க. உங்க ராசிநாதன் புதன் பகவான் இருக்காரு இல்லையா, அவர் இதுவரைக்கும் போராட்டங்களை தரக்கூடிய 8ஆம் வீட்ல இருந்தாரு. ஆனா பிப்ரவரி மாசம் தொடக்கத்திலேயே அங்கிருந்து நகர்ந்து பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படுற 9ஆம் வீட்டுக்கு வராரு. இந்த ஒரு சின்ன மொத்த சூழ்நிலையும் மாத்தப் போகுது.
அப்போ இதனால என்ன ஆகும்? உங்களுடைய பர்சனாலிட்டி, ஆரோக்கியம், தன்னம்பிக்கை எல்லாமே அதிகரிக்கும். இதுவரைக்கும் ஒரு மாதிரி தடுப்பாட்டத்துல இருந்த நீங்க இப்போ அதிரடியா களமிறங்க தயாராகிறீங்க. உங்க கம்பேக்கிற்கான முதல் அஸ்திவாரமே இதுதான்.
அடுத்து இந்த மாசத்தோட ஹைலைட்னே சொல்லலாம். ஒரு அபூர்வமான 6 கிரக சேர்க்கை நடக்க போகுது.
ஆமாங்க, சரியா சொன்னா February 2026ல மொத்தம் 6 கிரகங்கள் ஒன்னா சேரப்போகுது. அதுவும் எங்க தெரியுமா? உங்களுடைய பாக்கியஸ்தானமான 9ஆம் வீடான கும்பராசியில. சனி, ராகு, புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், அடேங்கப்பா! பாருங்க, இந்த 6 முக்கியமான கிரகங்களும் உங்களுடைய 9ஆம் வீட்ல ஒன்னா கூடி உங்களுக்காக ஒரு பெரிய சக்தியை உருவாக்க போகுது. இது எவ்வளவு பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். 6 கிரகம் ஒன்னா சேர்ந்தா அதுல நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்குமே, இது எப்படி நமக்கு மட்டும் நல்லதா இருக்கும்னு. அதுக்கு காரணம் குருவோட அருள் பார்வைதான்.
ஜோதிடத்துல குரு பார்வைக்கு ஒரு தனி சக்தி உண்டு, ஒரு தெய்வீக பாதுகாப்பு மாதிரி. அந்த வகையில கருணைக்கும் ஞானத்துக்கும் அதிபதியான குரு பகவான் இந்த 6 கிரக கூட்டத்தையும் தன்னுடைய பார்வையில வச்சிருக்க போறாரு. இதுதான் இங்க இருக்கிற ட்விஸ்ட்.
குருவோட பார்வை ஏன் இவ்ளோ முக்கியம்னு புரிய வைக்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஞாபகம் இருக்கா? 2020ல ஒரு கிரகச் சேர்க்கை நடந்தது. அப்போதான் பெருந்தொற்று வந்து உலகமே முடங்குச்சு. அதுக்கு காரணம் அப்போ குரு அந்த கிரக கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டாரு. ஆனா இப்போ 2026ல குரு வெளியில இருந்து ஒரு பாதுகாவலன் மாதிரி இந்த சேர்க்கைய பார்க்க போறாரு. அதனாலதான் கெட்டதெல்லாம் மாறி நல்லதா நடக்க போகுது.
அதனால
குருவோட இந்த பார்வை ஒரு பெரிய கிரக யுத்தமா மாற வேண்டிய இந்த சேர்க்கையை தூய்மைப்படுத்தி அதோட நல்ல பலன்களை மட்டும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செய்யுது. சுருக்கமா சொன்னா இந்த ராஜயோகத்துக்கு முழு காரணமே குரு பகவான் தான்.
சரி, இவ்ளோ பெரிய கிரக அமைப்பு இருக்கு. இதனால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? வாங்க அதையும் பாத்துடலாம்.
உங்க வேலை, தொழில்ல நல்ல மாற்றங்கள் வரும். புதுசா ஒரு ஊருக்கோ வீட்டுக்கோ மாறணும்னு நினைச்சா அதுக்கு சாதகமா அமையும். ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகும். ஜோதிடம், தியானம், யோகா மாதிரியான விஷயங்களை கத்துக்க நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் புது பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த நல்ல நேரத்தை முழுமையா பயன்படுத்திக்க நம்ம செய்ய வேண்டிய சின்ன சின்ன பரிகாரங்கள் என்னன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்திய வழிபாட்டு செய்யுங்க. ரெண்டாவது, உங்களால முடிஞ்ச அளவுக்கு தேவைப்படுறவங்களுக்கு சாப்பாடு, படிப்புக்கு உதவி செய்யுங்க. மூணாவதா, ரொம்ப முக்கியமா உங்க அப்பா அம்மா, குரு, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்க. இந்த சின்ன விஷயங்கள் அந்த பிரபஞ்ச ஆற்றலை உங்களுக்கு முழுசா கிடைக்க வைக்கும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு பொதுமான கணிப்பு தான். ஆனா கிரகங்களோட இந்த ஆதரவு உண்மையிலே ரொம்ப சக்தி வாய்ந்தது. இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, உங்களுடைய சொந்த ஜாதகப்படி இந்த ராஜயோகம் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறது தான். அத நீங்க தான் பார்க்கணும். இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம Astro Voice Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.